ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சாக்லேட்டியாக ஃபட்ஜியான ஹெல்த்தியான ப்ரௌனி நம்ம செஞ்சு கொடுக்குறோம். கோதுமை மாவு, ராகி மாவை வச்சு நம்ம ஹெல்த்தியான முறையிலையும் செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் கே ஆர்ட்ரு பண்ணோன்னே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை அட்டகாசமாக இருக்கும். நம்ம ப்ரௌனி, தம் ரூட், தம் அடை, முட்டை மிட்டாய்னு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எந்த அளவுக்கு நல்லா ஃபட்ஜியாக க்ரிங்கிள் டாப்போடு இருக்குன்னு பாருங்கள். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது முட்டை மிட்டாய். இது ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம நாட்டுக்கோழி முட்டையை வச்சு தான் செய்கிறோம். அது ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக இதையும் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தம் ரூட், தம் ரூட், தம் அடை எல்லாமே நம்ம ஹெல்த்தியான முறையில் ஃப்ரெஷ்ஷான பேட்சாக தான் ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் அரிசி பயன்படுத்தி நல்ல சாஃப்டாக புசு புசுன்னு குஷ்பு இட்லி மாதிரி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருக்கோம். நீங்கள் ரேஷன் அரிசி மட்டும் சேர்த்தாவே போதும், வேறு எந்த அரிசியும் நீங்கள் கலக்க தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு நல்ல சாஃப்டாக இந்த மாதிரி வெண்மை நிறத்தில் ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையிலே இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்க அளவுகளில் மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நம்மளோட இட்லி சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட கல் மாதிரி இருக்காது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இங்கே இந்த மாதிரி ஒரு ஆளாக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் ஆளாக்கு, டம்ளர்னு எந்த அளவுகள் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் நான் ரேஷன் புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். மூணு ஆளாக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி. நீங்கள் குண்டரிசி, நீலரிசின்னு எந்த வகையான அரிசி சேர்த்துக்கிட்டாலும் சரி, இதில் சரியாக மூணு ஆளாக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் டம்ளரில் எடுக்கிறீங்கன்னா மூணு டம்ளர் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டம்ளர் அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. மொத்தம் நாலு நாலு ஆளாக்கு அளவு அரிசி எடுத்திருக்கோம். ஒரு ஆளாக்கு ரேஷன் பச்சரிசி. இப்போது இதை நம்ம கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அதில் உள்ள நிறம் அழுக்கெல்லாம் போய் நல்லா வெண்மை நிறத்தில் கிடைக்கும். இதை நல்லா நம்ம பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். அதை கழுவி நம்ம நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். அடுத்து நம்ம அரிசி அளந்த அதே ஆளாக்கிலே உளுந்தை சேர்த்துக்கலாம்.
சரியாக ஒரு ஆளாக்களவு உளுந்து சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது உருட்டு உளுந்து, நம்மளுக்கு கடைகள்லாம் லூஸில் கிடைக்கும்ல அந்த உளுந்து தான். இதை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் இதை வச்சு ஊற வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் உங்களுக்கு சேர்க்குறதால ரொம்ப குளிர்ச்சி, சத்தும் கூட, நம்மளுடைய தோசை நல்லா முருகலாக வரும். இது கூட நம்ம முக்கியமாக சேர்க்குறது ஆமணக்கு விதை. இந்த மாதிரி கொட்டைகள் மாதிரி இருக்கும் ஆமணக்கு. இந்த கொட்டையை லைட்டாக உடைச்சோம் அப்படின்னா உள்ள வெள்ளை கலரில் இந்த மாதிரி பருப்பு மாதிரி கிடைக்கும். வெள்ளை கலரில் பருப்பு மாதிரி இருக்கும். இதில் நான் ஒரு மூணுலேருந்து நாலு அளவு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது நம்மளுக்கு நல்லா இட்லியை சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். குளிர்ச்சியும் கூட. நம்மளுக்கு இட்லி ஆறி போனாலும் அது கல் மாதிரியே இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சீக்ரெட்டான இன்க்ரீடியண்ட்டை போட்டு நீங்கள் மாவு பிஸ்னஸ் பண்ணாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது உடலுக்கு குளிர்ச்சி தான், எதுவும் செய்யாது. இப்போ நம்ம முதல்ல வெந்தயத்தையும் ஆமணக்கையும் ஊற வச்சதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரையணும். இப்போ பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டோன்னே அதுக்கு அடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தனித்தனியாகவும் சேர்க்கலாம். உளுந்து, அரிசி, வெந்தயம்னு தனித்தனியாகவும் சேர்க்கலாம். இல்லை ஒரே நேரத்துலையும் சேர்த்து ஆட்டிடலாம். இப்போ நம்ம கொஞ்சமான அளவுகள்னால் இந்த மாதிரி ஒரே நேரத்தில் நம்ம சேர்த்து நம்ம மாவாட்டினாலும் நம்மளுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் உளுந்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா அரையட்டும். இப்போ உளுந்து சேர்த்தாச்சு. நல்லா இந்த மாதிரி அரைஞ்சு வரும். எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு பாருங்கள். இதில் நம்ம தண்ணி தெளித்து தான் அரைக்கணும். ரொம்ப தண்ணியை சேர்த்து ஊற்றி அரைச்சிடக்கூடாது. அதுவும் நம்மளுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊற வச்சுருந்த ஐஸ் தண்ணியை தெளித்து தான் அரைக்கணும். இப்போ நான் ஓரளவு அரைஞ்சோன்னே அதிலே அரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை மாவாட்டி பாருங்கள். தனியாக உளுந்து அரைச்சி அரிசி அரைச்சி அதை பொங்க வச்சு நீங்கள் இட்லி சுடுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும், நல்லா புசு புசுன்னு இருக்கும். ஆறி போனாலும் உங்களுக்கு கல் மாதிரி ஆகவே ஆகாது. நம்மளுக்கு ஓரளவு உளுந்து அரைப்படணும். நல்லா ஓரளவு அரைஞ்சோன்னே ரொம்ப நைஸாக அரைகிறதுக்கு முன்னாடி அரிசி சேர்த்துடணும். நம்ம நிறைய படி போட்டு நிறைய ஆளாக்கு போட்டு அரைச்சாதான் நம்ம தனித்தனியாக அரைச்செடுக்கணும். இப்போ நம்ம போட்ட அளவுகள் கம்மி தானே. நம்ம டம்ளர்ல எல்லாம் அளவுகள் போட்டோன்னா இந்த மாதிரி அளவுகள்லே போடுறோன்னா இந்த மாதிரி ஒன்றாவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இட்லி தோசையில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது.
இப்போ பிகினர்ஸாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதை தனித்தனியாக ஆட்டவும் முடியாது, அது நம்மளுக்கு பக்குவமும் தெரியாது. அதனால நம்ம இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப வேலையாக இருக்குனாலும் இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எல்லா மாவையும் சேர்த்து நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப மைய அரைக்காமல் ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சிருக்கணும். அப்போ தான் இட்லிக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை அட்டகாசமாக இருக்கும். நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு மிருதுவாக இருக்கும். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பிங்க் சால்ட் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். இதை நல்லா கலந்து ஓவர் நைட்டு வச்சிடுறேன். அது நல்லா பொங்குன உடனே காலையில் நம்ம இட்லி சுற்ற வேண்டியதான். நம்ம எப்போதும் இட்லி சுடுவோம்ல, அந்த மாதிரி மெத்தட் தான். இட்லி பாத்திரத்தில் நல்லா கொதிச்சோன்னே நம்ம இட்லி ஊற்றி நல்லா ஒரு எட்டு நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான். எப்போதும் மாதிரி சுற்றுங்க. நம்மளோட புசு புசுன்னு இட்லி தயாராயாச்சு. இந்த மாதிரி மெத்தடில் நம்ம கொடுத்துருக்க அளவுகளில் மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டான இட்லி உங்களுக்கு கிடைக்கும். வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். வேறு எந்த ஒரு அரிசியுமே நம்ம கலக்கலை. வெறும் ரேஷன் அரிசிலே இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக எந்த அளவுக்கு நம்மளுடைய இட்லி வெண்மை நிறத்தில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஹோட்டல்லலாம் இட்லி இருக்கும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மாவு பிஸ்னஸ் பண்ணாலும் இந்த மெத்தடில் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம புட்டிங் கேக்கும் சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணுறோம். உங்கள் வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள்.